தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் இவங்க எல்லாம் சிறுபான்மை சிறுபான்மை சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் அவங்க யாருக்கு நீங்க வாக்களிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டாயம் இந்த முறை நாம் தமிழர் பக்கம் சாய வாய்ப்பு இருக்கு. நான் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறதுக்காக சொல்லல. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட பி டீம் சொன்னதுனாலே அந்த வாக்குகள் எல்லாம் திமுக அறுவடை பண்ணிட்டு இருந்துச்சு. நீங்க சொன்னது போல திமுக இயல்பாவே அந்த மக்களுக்கு ஒண்ணும் செய்யல அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சி பத்தாண்டு காலமா எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். நாம் தமிழர் கட்சி இந்த பிஜேபியும் திமுகவும் அடிக்கிற அடி இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்து கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களோட வாக்கு பெரும்பான்மை இந்த இந்த வட்டம் திமுக இருந்து மாறி நாம் தமிழர் பக்கம் சாய வாய்ப்பு இருக்கு.
வந்து கன்னியாகுமரி நாம் தமிழருக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு நீங்க வேலைப்பாடு பார்த்திருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
ஜெனிபர் அப்படிங்கிறதா அவங்க நிப்பாட்டி இருக்கிறோம். அவங்க மிகப்பெரிய திறமசாலி. இந்த தேர்தல் அவங்க பரப்புரை செய்யும் போது அதை புரிஞ்சுவாங்க. மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தை நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல கன்னியாகுமரி மாவட்டத்துல அந்த பாராளுமன்றத்துல இந்த பிறகு இருக்குது. இப்ப வாங்கக்கூடிய ஓட்டு கிட்டத்தட்ட உண்மையிலேயே அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கன்னியாகுமரியில ஒரு ரெண்டு மூணு தொகுதியாவது நாம் தமிழர் கட்சி வெற்றி அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வரும்னு நம்புறோம். தேர்தல் முடிவு நமக்கு சொல்லும்.
பாண்டே அவர்கள் வந்து ஒரு கருத்து கணிப்பு கொடுத்திருந்தாரு. அந்த கருத்து கணிப்புல என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாம் தமிழருக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அதே நேரம் பிஜேபியும் இங்க வளர்ந்துருக்கு, அதை நம்ம மறுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப களத்துல வந்து திமுக, பிஜேபி, திமுக, நாம் தமிழர், திமுக, அண்ணா திமுக அப்படின்னு சொல்றதை விட B J P versus Anna DMK, B J P versus நாம் தமிழர், இப்படிதான் ஒரு டாக் போயிட்டு இருக்கு. இது எப்படி நம்ம எடுத்து இவரோட கருத்து கணிப்பு நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல இல்ல அப்படி ஒரு கருத்து உருவாக்கம் பண்றாங்க. அதே இடத்துல நீங்க ஒண்ணு பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கோ, அதே பாண்டே அவர்கள் தான் ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க, ஆஹ் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா வளர்ந்துகிட்டே இருக்கு, எந்த கட்சிக்கும் இல்லாத அளவுக்கு மூன்று தேர்தல் தனிச்சு நிக்கிறாங்க, திருப்பியும் தனிச்சு நிக்கிறேன் அறிவிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிளஸ் இருபத்தி ஆறுக்கும் அறிவிச்சிட்டாங்க. அப்ப ரொம்ப ஸ்டெஃபனோட நின்னுகிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த தேர்தல் ரெண்டு சதவீத வாக்கு நாம் தமிழர் கட்சி கூடிருச்சு, ஒரு பத்து பன்னெண்டு எடுத்துருச்சு சதவீதம் எடுத்துருச்சுன்னா எல்லா கட்சியும், அதாவது சின்ன கட்சி எல்லாம் இருக்காங்கல்ல கூட்டணிக்கா காத்து, அவங்க எல்லாம் நாம் தமிழர் பின்னாடி போய் நிக்கிறது தான் நல்லது அவங்களுக்கு. ஒரு ஒருவேளை ஏழு ஏழாவே நின்றுச்சுன்னா கூட நாம் தமிழர் தாக்கு பிடிக்கும், ஏழை விட குறைஞ்சாதான் நாம் தமிழருக்கு ஆபத்து அப்படின்னு அவர் தெளிவா ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. இதுதான் உண்மையான கள நிலவரம். அவர் அந்த இடத்துல ஒப்புக்கிட்டாரு. அடுத்து பிஜேபி பத்தி பேசும்போது அவர் பிஜேபி ஆதரவாளர் அப்படிங்கிறனால என்ன இயல்பா அவர் சொல்லிட்டாரு, நான் பிஜேபி தானே. அந்த பிஜேபி ஆதரவாளர்னால பிஜேபி விசஸ் பிஜேபி விசஸ் அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாரு ஒழிய களம் அப்படிலாம் கிடையாது. அப்படின்னா இது கடந்த தேர்தலில் தனிச்சு நின்ன பிஜேபியோட நிலைமை, ஒரு கூட்டணியில ஒரு ரெண்டு சதவீதம் ஏத்தலாமே ஒழிய அவர் வெற்றி பெறதுக்கு ரெண்டு சீட்டு ஜெயிச்சிரும், நாலு சீட்டு ஜெயிச்சிரும், பன்னெண்டு சீட்டு ஜெயிச்சிரும், நாற்பதுல முப்பது நின்றும், முப்பது நாள் முட்டை தான், வேற ஒன்னும் ஆக போறது இல்லை.
இப்ப வந்து நீங்க seeman அவர்களோட தம்பியா இருக்கீங்க, நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறீங்க, அதனால உங்களோட கருத்து இப்படி இருக்கு. இப்போ முன்னாள் தம்பிகள் நாம் தமிழர் கட்சியில இருந்து வெளில வந்த முன்னாள் தம்பிகள்லாம் வைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியில போய் இணைஞ்சிட்டாங்க. இப்ப அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான தலைமை, அந்த தலைமைக்கான கோட்பாடு வரையறை அப்படிங்கிறது வந்து ஒரு இந்த கட்சிக்கு கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ஓப்பனா வைக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தலைமைக்கு வரையறை கிடையாதுன்னு அவங்களுக்கு இப்பதான் தெரியுதா? அவங்க கட்சியில பயணிக்கும் போது அதை கேட்டிருக்கணும்ல, அப்பெல்லாம் இருந்ததா அப்படின்னு ஒரு கேள்வி வேணும்ல. அப்ப அப்ப இருந்ததா இல்லையா அப்படிங்கிறத அவங்க தான் முதல்ல திருப்பி சொல்லணும். இப்ப இல்லைங்கிறாங்க, அப்ப நேத்து இருக்குன்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா அதை எப்படி எடுத்துக்க முடியும்? அப்படியெல்லாம் இங்க ஒண்ணும் இல்ல. வளர்ந்து வர்ற கட்சிங்கன்னா எல்லாருக்கும் ஆள் இதான். எங்க எங்க அண்ணன்ட்ட உள்ள ஒரு சிக்கல் என்னன்னா, எல்லாரையும் பேச விடுறாங்க. ஆளாளுக்கு ஒரு கருத்து இருக்குது. அண்ணன் சொன்ன மாதிரிதான், ஆயிரம் பேர் பஸ்ல போனாலும் ஐம்பது அறுபது பேர் போனாலும் ஓட்டுநர் தான் வண்டியை ஓட்டணும். இல்ல நான் பின்னாடி உட்காந்துக்கிட்டு எனக்கு பின்னாடி இருந்து பாக்கிறத பொறுத்து பாடுங்க, பிரேக் போடுங்க, இல்ல லெப்ட்ல திருப்புங்க அப்படின்னு சொன்னா வண்டி என்னதுக்கு அவன் விபத்துக்கு தான் உள்ளாயிரும். அதனால ஒண்ணும் தப்பு இல்ல. கட்சி வளர்ந்துகிட்டு இருக்கு, பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அண்ணனோட நடு தலைமையில சரியா தான் போய்கிட்டு இருக்கு. எங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை நாங்க கூட கொஞ்சம் பயணம். இப்ப எனக்கே தோணுது, நமக்கு மட்டும் இன்னும் கொஞ்சம் பெரிய பொறுப்பு கொடுத்தானா நாளைக்கே நாம் தமிழர் ஜெயிக்க வச்சிருவேன், நம்ம திட்டத்தெல்லாம் செயல்படுத்தணும்னு வச்சுக்கோங்க, எம்எல்ஏ உடனே ஆயிடலாம் அப்படின்னு தோணுது. அதுக்காக உடனே எனக்கு தலைமை பொறுப்பு கொடுத்து தம்பி நீ ஓடுற அப்படின்னு சொல்லிட முடியுமா? எல்லாருக்கும் நம்ம தான் பெரிய ஆளுங்கிற எண்ணம் மனசுக்குள்ள இருக்குதான் செய்யும். ஆனா ஒரு இடத்துக்குள்ள போயிட்டோம்னா அங்க என்ன சொல்லப்படுதோ அதுக்கு நம்ம வேலை. தலைமைக்கு கட்டுப்படுதல், கீழ்ப்படிதெல்லாம் முதல்ல சரியான பண்பு. அந்த பண்பு இருக்கவங்க அதை ஏத்துக்குவாங்க. அதுல இருந்து கொஞ்சம் பிறழும் போது சின்ன சின்ன விமர்சனங்களை வைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு வந்து மிக முக்கியமான ஒரு மாநிலமா தான் பார்க்கப்படும். என்ன ரீசன் அப்படின்னா, இங்க வந்து மதம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எடுபடாது. இப்போ ராமர் கோயிலை கட்டிட்டு வச்சிருக்காங்க பிஜேபி. இப்ப இதன் மூலியமா வந்து இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்துக்களோட மனப்பான்மை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அவங்க ஓட்டுகள் வந்து கண்டிப்பா பிஜேபி அறுவடை பண்ணிடுவாங்கன்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. இன்னொரு சைடு சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வந்து யாருக்கு போக போகுது அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கு. ஏன்னா திமுக மேல அதிருப்தியில இருக்காங்க, காங்கிரஸ் மேல ஒரு அதிருப்தி இருக்கு, நாம் தமிழர் மேல ஒரு சாஃப்ட் கார்னர்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப யாருக்கு யாரு யாரோட ஓட்டு யாருக்கு போகும்னு நினைக்கிறீங்க?
இந்த மதம் அப்படிங்கிறது என்னன்னா, இந்த உலகம் முழு இந்த இந்தியா முழுக்க மதம் இருக்குது. பிஜேபியிட மதவாதம் இருக்குது. தமிழ்நாட்டுல மதம் இருக்குது. நான் அவர் ஒருத்தர் கும்புறாரு, இவர் ஒருத்தர் கும்புறாரு, எல்லாமே. ஆனா மதவாதம் இங்க யார்கிட்டயுமே கிடையாது. ஆனா பிஜேபினால மதவாத கட்சி தான். அவங்க நீங்க சொன்ன மாதிரி இந்து இந்துத்துவா அப்படிங்கறத ஒண்ண வச்சு அரசியல் பண்ண நினைக்கிறாங்க. அது வட மாவட்டங்கள்ல வட மாநிலங்கள்ல அவர் கை கொடுக்கும் ஒழிய தமிழ்நாட்டுல ஒருபோதும் கை கொடுக்காது. ராமர் கோயில் கட்ட இங்க ஓட்டு போட நினைச்சா அது முட்டாள்தனம். அது தேர்தலோட முடிவு அவங்களுக்கு பிரதிபலிச்சிடும். அப்படியெல்லாம் இங்க கோயில் கட்டுறதுக்கு ஓட்டு போட்டா தெரு தெருவுக்கு கவுன்சிலர் கட்டிக்கிட்டு இருக்காங்க கோயில். அவங்க ஓட்டு வாங்கிட்டு போயிருவாங்க. அவங்க நம்ம கட்சியில உங்க கட்சியில என் கட்சியிலன்னு சொல்லி சுத்தி இருக்க எல்லா கட்சியில இருக்காங்க. அப்புறம் பிஜேபி எப்படி ஜெயிக்கும்? அது அப்படியெல்லாம் இங்க அந்த அரசியல் இங்க அதான் இங்க மதம் இருக்கு. மதவாதம் ஒருபோதும் இங்க தமிழக மக்கள்கிட்ட கிடையாது. அதே போல பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து நிற்கக்கூடிய கட்சிகளா யாரை பார்த்து இந்த சிறுபான்மை அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் இவங்க எல்லாம் சிறுபான்மை சிறுபான்மை சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த மக்கள் அவங்க யாருக்கு நீங்க வாக்களிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்டாயம் இந்த முறை நாம் தமிழர் பக்கம் சாய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன நான் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறதுக்காக சொல்லல. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட பி டீம் சொன்னதுனாலே அந்த வாக்குகள் எல்லாம் திமுக அறுவடை பண்ணிட்டு இருந்துச்சு. நீங்க சொன்னது போல திமுக இயல்பாவே அந்த மக்களுக்கு ஒண்ணும் செய்யல அப்படிங்கிறத நாம் தமிழர் கட்சி பத்தாண்டு காலமா எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதை எப்படியாவது தீர்த்துருஞ்சா இப்ப கூட ஐந்து இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை பண்ற வேலையை பார்த்தாங்க. ஏன்னா எல்லாம் அதிமுக கூட்டணிக்கு போறாங்க, இங்கிட்ட நாம் தமிழர் அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு, நம்ம ரொம்ப பின்னாடி போறோமோன்னு சொல்லி அதை சரி செய்யறதுக்கு ஒரு வேலையை பார்த்தாங்க, உங்களுக்கே தெரியும். அதே போல அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு இஸ்லாமியர்கள் கூட இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா கருணாநிதி உயிரோடு இருக்கும்போதே இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை விளைவித்தது கருணாநிதி தான் அப்படின்னு சொல்லி ஐயா ஜவஹர்லா பேசின காணொலி இங்கே இருக்குது. போய் திட்டமிட்டு இவங்க ஒரு உருவாக பாக்குறாங்க. ஆனா இந்த பிஜேபி பி டீம் இல்ல நாம் தமிழர் அப்படிங்கிறதும், நாம் தமிழர் கட்சி இந்த பிஜேபியும் திமுக அடிக்கிற அடி இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்து கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களோட வாக்கு பெரும்பான்மை இந்த இந்த வட்டம் திமுக இருந்து மாறி நாம் தமிழர் பக்கம் சாய வாய்ப்பு இருக்கு. இதை நான் மட்டும் இல்ல, கருத்து கணிப்பு பாக்குறவங்க, நடுநிலையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் எல்லாரும் பேசுற நீங்க காணொலியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
குறிப்பா வந்து கன்னியாகுமரி அந்த மாவட்டம் வந்து எப்படி எந்த அளவுக்கு இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழருக்கு ஆதரவா இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா தொடர்ந்து வந்து அங்க பிஜேபி, காங்கிரஸ் சொல்லி தேசிய கட்சிகள் தான் விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த தேர்தல் வந்து நாம் தமிழருக்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு நீங்க வேலைப்பாடு பார்த்திருக்கீங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமா இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சி எல்லா மாவட்டத்திலுமே சரியா முனைப்போட வேலை பார்த்துருக்கு. அதுல கன்னியாகுமரி கூடுதலானது. ஏன்னா முதல் வெற்றி அங்கதான் பெற்றோம். பேரூராட்சிகளை வெற்றி பெற்றதா கன்னியாகுமரி தான் நாங்க எடுத்திருந்தோம். இந்த முறை கூட ஒரு படித்த பெண்ணு, நல்ல ஒரு பின்புலம் உள்ள, வெளிநாட்டுல பல ஆண்டுகளா வேலை பார்த்த, இந்த கட்சியோட தொடர்பு நீண்ட தொடர்பு இருக்கக்கூடிய அங்க ஜெனிபர் அப்படிங்கிறதான் நிப்பாட்டி இருக்கிறோம். அவங்க மிகப்பெரிய திறமசாலி. இந்த தேர்தலை அவங்க பரப்புரை செய்யும் போது அதை புரிஞ்சுக்குவாங்க. மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தை நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல கன்னியாகுமரி மாவட்டத்துல அந்த பாராளுமன்றத்துல இந்த பிற இருக்குது. இப்ப வாங்கக்கூடிய ஓட்டு கிட்டத்தட்ட உண்மையிலேயே அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல கன்னியாகுமரியில ஒரு ரெண்டு மூணு தொகுதியாவது நாம் தமிழர் கட்சி வெற்றி அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வரும்னு நம்புறோம். தேர்தல் முடிவு நமக்கு சொல்லும்.
ஒரு அண்ணனா உங்களுடைய தம்பிகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஐயோ, நானே தம்பி தான், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நாம் தமிழர் பிள்ளை எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, எங்க அண்ணன் தம்பி எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியதுன்னா, எல்லாரும் ஒற்றுமையா தேர்தல் கொஞ்சம் கவனமா இன்னும் கொஞ்சம் அதிகமா வேலை செய்யணும். என்ன காரணம்னா, ஒற்றுமைன்னு சொல்றது என்னன்னா, நாங்க முழு நேர அரசியல்வாதி இல்லையா? இப்ப நான் தென்காசி, எங்க ஊர்ல இருக்க நாம் பொறுப்பா உறுப்பினர் பொறுப்பாளர் எல்லாமே சென்னையில, கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல வேலைக்கு படிப்புக்கு அப்படின்னு வந்து கிடக்குறாங்க. உள்ளூருக்குள்ள ஆளே இல்லை. அதனால தேர்தல் நேரத்துல ஒரு அஞ்சு பத்து நாள் விடுமுறை எடுத்து எல்லாரும் வந்தீங்கன்னா அதிகப்படியான எண்ணிக்கையில கட்சி வேலை பார்த்தா இன்னும் கொஞ்சம் மக்கள் நமக்கு வாக்களிக்க தயாரா இருக்குங்க. வாக்கு கேட்க போறதுக்கு ஆள் வேணும். அதனால எல்லாரும் வரணும்னு நம்புறேன். அப்படி வரும்போது ஒரு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தை நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில் காட்டும்னு நினைக்கிறேன்.
எங்களோட எனது பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பா பதில் கொடுத்ததுக்கு நன்றிண்ணே.
நன்றி, வணக்கம்.